ஆர்டியும் ஒன்று தான், எஸ்ஐபியும் ஒன்று தான். இந்த டெர்மினாலஜி தான் வித்தியாசப்படுதே ஒழிய இது பேங்க்கில் போட போகிறோம், இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட போகிறோம். SWP அப்படின்னு சொல்லி வந்துட்டிங்கன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிடுவீங்க எவ்வளவு எனக்கு இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு நான் ரெகுலராக 7% எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. 5833 ரூபா மாதம் மாதம் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். பேங்க்கில் 7% கொடுக்குறாங்க, நம்மளும் SWP 7% போட்டோன்னா அது வந்து நல்லது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எஃப்டிலேருந்து நம்மளுக்கு ரெகுலர் இன்கம் வர்றதுக்கும் எஸ்டபிள்யூபிலேருந்து நம்மளுக்கு ரெகுலர் இன்கம் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது முக்கியமாக டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போ 10,000 ரூபா போட்டார் அப்படின்னா 3 மடங்குன்னா 30,000 ரூபா. ஒரு 15 வருஷம் கழித்து என்ன பண்ணலாம், 30,000 ரூபா மாதம் மாதம் நம்ம எடுத்துக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம பேசும்போது ஒரு 3 விதமான இன்வெஸ்ட்மெண்ட் டைப் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. SIP, STP, SWP அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நம்ம SIP, SWP இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றதையும் பேசலாம். எஸ்டபிள்யூபினா என்ன சார்?
ஓகே, நல்ல கேள்வி சார். இது நிறைய பேருக்கு இது குழப்பமாகவே இருக்குது. SIP அப்படிங்கிறது நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். பேங்க்கில் ஒரு ஆர்டி போடுறாங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆர்டி போடுறாங்க. அதை ஒரே அமௌண்ட்டை மாதம் மாதம் கட்டக்கூடியது பேர் தான் ஆர்டி அப்படிங்கிறது. மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதை SIP, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆர்டியும் ஒன்று தான், எஸ்ஐபியும் ஒன்று தான். இந்த டெர்மினாலஜி தான் வித்தியாசப்படுதே ஒழிய இது பேங்க்கில் போட போகிறோம், இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட போகிறோம். அதனால் எஸ்ஐபின்னா இதுதான், இது ஆர்டின்னு இதுதான். அடுத்தபடியாக SWP அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இது எப்படி எஸ்ஐபின்னு ஒரு அமௌண்ட்டை ஒரு கார்பஸை நோக்கி நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோமோ, எஸ்டபிள்யூபின்னு ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சிருக்கிற கார்பஸ்லேருந்து நம்ம எடுக்கக்கூடியது தான் SWP. இது வந்து systematic withdrawal plan அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் பேசிக்கலாக ரெண்டுத்துக்கும் உண்டான வித்தியாசம்.
இப்போ எஸ்டபிள்யூபியில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ்னால் என்ன சார்?
எஸ்டபிள்யூபியில் உள்ள அட்வான்டேஜஸ் பேசிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி வந்து டிவிடெண்ட் ஓரியன்ட் ஃபண்ட்ஸு ரொம்ப பிரபல்யமாக இருந்தது. நடுவில் வந்து செபி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த வரக்கூடிய டிவிடெண்ட்டுக்கு டேக்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த டிவிடெண்ட், அதாவது வரக்கூடிய டிவிடெண்ட்டுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ இந்த டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் வந்துட்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டிவிடெண்ட்டை எப்படி மாற்றிட்டாங்கன்னா IDCW அப்படின்ற ஒரு ஆப்ஷன்.
எனக்கு இங்கே ஒரு கேள்வி வருது. பொதுவாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனி அவங்க வந்து டிவிடெண்ட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு கலெக்டிவ் ஆஃப் கம்பெனிஸ் தான், ஃபண்ட் ஹவுஸ்ன்னு தானே நம்ம சொல்கிறோம். ஒரு 10 இல்லை 20 கம்பெனிஸோடைய மொத்த ஃபண்டை ஒரு ஹவுஸ் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அவங்க எப்படி டிவிடெண்ட் கொடுப்பாங்க?
கரெக்டு. ஸோ இந்த வார்த்தைனால தான் அதை செபி எப்படி கேட்டகரைஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் கம் விட்ராயல் அப்படிங்கிறத தான் IDCW. அதாவது டிவிடெண்ட்டாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒரு ஸ்டாக்குன்னு இருந்ததுன்னா அந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய போனஸ் தான் டிவிடெண்ட்டாக கொடுக்குறாங்க, அந்த ப்ராஃபிட்டை தான் டிவிடெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் இன்கம்மை தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால இது IDCW அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் அதை மாற்றிட்டாங்க. முதல்ல இந்த டிவிடெண்ட்டுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இது பேர் என்ன, டேக்ஸ் இருந்தது, டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமா டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸோடையே சேர்த்து சர்சார்ஜும் சேர்த்து நம்ம லெவி பண்ணி கொண்டு வந்துட்டுருக்காங்க.
இப்போ இந்த SWPன்னு சொல்லக்கூடிய systematic withdrawal பிளான்றது யாருக்கு பெஸ்ட்டு?
ஓகே, இது வந்து யாருக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு லம்சம் ஒன்று இருக்குது, அதுலேருந்து எனக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த SWP வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். சரிங்களா? ஸோ இப்போ பேங்க்கில் நம்ம போடுறோம் ஒரு லம்சம்மை, ஒரு 10 லட்ச ரூபாய் நம்ம டெபாசிட் பண்ணிட்டோம். பேங்க்கில் என்ன நடக்கலாம்? இந்த வருஷம் 7% இருக்குது, அடுத்த வருஷம் 6%ம் ஆகலாம். அதாவது நான் சொல்கிறது ஒரு 5 வருஷம் கழித்து 6%ம் ஆகலாம், 7.5%ம் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் SWP அப்படின்னு சொல்லி வந்துட்டிங்கன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிடுவீங்க எவ்வளவு எனக்கு இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு நான் ரெகுலராக 7% எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. 5833 ரூபா மாதம் மாதம் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ இந்த பர்சன்டேஜுன்றதை நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாமா?
ஆமாம், நம்ம தான் டிசைட் பண்ணுறோம் எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தால் எனக்கு வந்து, அதாவது பேங்க்குக்கு ஈக்குவலான பர்சன்டேஜ் கொடுக்கறது அட்வைசபிள். பேங்க்குக்கு ஈக்குவல், பேங்க்கில் 7% கொடுக்குறாங்க, நம்மளும் SWP 7% போட்டோன்னா அது வந்து நல்லது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பேங்க் 7 கொடுக்குது, எனக்கு 8 வேணும்னு சொல்லி எடுத்தால் எடுக்கலாம். ஆனால் ஒரு 5 வருஷம் பீரியடு கழித்து பேங்க்கோட டெபாசிட் நம்மளுக்கு வளர்ந்துருக்காது. இப்போ 10 லட்ச ரூபா போட்டதுலேருந்து 7% பேங்க்கு கொடுக்குறாங்கன்னா 5 வருஷம் கழித்து அதே 10 லட்ச ரூபா தான் வரும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஸ்கீமை பொறுத்தளவு இந்த 10 லட்ச ரூபாயை போட்டிங்கன்னா அதே 7% எடுத்துக்கலாம். இந்த 10 லட்சம் வந்து 15, 17, 20 இந்த மாதிரி ஏறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் பேங்க்கில் போடுற ஒரு ஆர்டிலேருந்து பேங்க்கில் போடக்கூடிய எஃப்டிலேருந்து எனக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் எஸ்டபிள்யூபிலேருந்து எனக்கு வரக்கூடிய டிவிடெண்ட்டு, அதாவது சிஸ்டமேட்டிக் விட்ராயலுக்கும் உண்டான வித்தியாசம் ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ 5000 ரூபாய்க்கு மேலே எனக்கு பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க.
நான் 30% ஸ்லாபில் இருக்கேன், இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் 30%ல் இருக்கேன் அப்படின்னா 5000 ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய இன்கம் எல்லாத்துக்குமே எனக்கு 30% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. ஸோ 5000 ரூபாய்க்கு 30%னா 1560 ரூபா டேக்ஸே போயிடுது, சரிங்களா? ஆனால் இதில் எப்படி கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, என்னோடய டோட்டல் விட்ராயல் 1 லட்சத்துக்கு மேலே போகக்கூடியதுக்கு மட்டும்தான் எனக்கு டேக்ஸ் வரும். இது ஒன்று. ரெண்டாவது, நான் எடுக்கும் பொழுது எந்த யூனிட்லேருந்து நான் எடுக்கிறேனோ அந்த யூனிட்டோடது எவ்வளவு கேபிட்டல் கெயினுக்கு எலிஜிபிளாக இருக்கோ அதுக்கு மட்டும்தான் டேக்ஸ் வரும். அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எஃப்டிலேருந்து நம்மளுக்கு ரெகுலர் இன்கம் வர்றதுக்கும் எஸ்டபிள்யூபிலேருந்து நம்மளுக்கு ரெகுலர் இன்கம் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது முக்கியமாக டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்டபிள்யூபியை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியான்னு எதுவும் இருக்கா? இல்லை மினிமம் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு க்ரைட்டீரியா ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது சார். ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் போட்டாலே எஸ்டபிள்யூபியில் நீங்கள் ஒரு 7% எடுத்தீங்கன்னா 350 ரூபா வரும். மினிமம் பேயபிள் இது மியூச்சுவல் ஃபண்டுலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய தொகை மினிமம் 250 ரூபாய்க்கு மேலே இருந்தாலே அவங்க எஸ்டபிள்யூபியில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. டிவிடெண்ட்டாக இருந்தாலும் 250 ரூபாய்க்கு மேலே இருந்தால் கொடுத்துட போகிறாங்க. அதனால மினிமம் அமௌண்ட் 50,000 ரூபாய் இருந்தாலே போதுமானது தான். இப்போ அதே சமயத்தில் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க, எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறது கேட்டீங்க. ஒரு systematic withdrawal plan பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கார்பஸை வச்சுட்டு அதை கொஞ்சம் வளர விட்டுட்டு எடுத்தோன்னே இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபாயை போட்டுட்டு நான் அடுத்த மாதத்துலேருந்து எஸ்டபிள்யூபி கொடுக்கறதுக்கும் ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணிவிட்டு நான் எஸ்டபிள்யூபி கொடுக்கறதுக்கும் எனக்கு கேபிட்டலில் நிறைய அப்ரிசியேஷன் வந்து கிடைக்கிறது.
சார், இப்போ நான் மந்த்லி வந்து எஸ்ஐபி ஒரு 5,000 கட்டிகிட்ருக்கேன். ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு வந்து நான் எஸ்ஐபி வந்து எஸ்டபிள்யூபியாக மாற்றிக்க முடியுமா?
தாராளமாக மாற்றிக்கலாம் சார். பட் ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ 5000 ரூபாயே நீங்கள் ஒரு வருஷம் 3 வருஷம் கட்டினீங்கன்னா 5 12 60, 60,000 ரூபா. 3 வருஷத்துக்கு 1,80,000 ரூபா கட்டியிருப்பீங்க. இந்த 1,80,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக ஒரு 2-2.25 லட்ச ரூபாயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கணக்குக்கு வச்சுக்கிறேன். 2 லட்ச ரூபாயே இருக்குது அப்படின்னா 2 லட்ச ரூபாயில் 7% 14,000 ரூபா அப்படிங்கும்போது மாதம் ஒரு 1,200 ரூபா 1,100 ரூபா உங்களுக்கு என்னவா வரும்? ரெகுலர் இன்கம்மாக வரும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். நாங்களே வந்து என்ன தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ரிட்டையர்மெண்ட் கார்பஸை எஸ்ஐபியிலேருந்து எஸ்டபிள்யூபியாக மாற்றுங்கன்னு சொல்லி தான் நாங்களே பண்ணுறோம். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு 1 கோடி ரூபாயை நோக்கி சேமிக்கிறார், மாதம் 15,000 ரூபா 15 வருஷம் போடுறாரு, இல்லைன்னா 20,000 ரூபாயை 10 வருஷம் போடுறாரு அப்படின்னா 11வது வருஷமோ இல்லைன்னா 16வது வருஷமோ எஸ்டபிள்யூபியில் மாதம் மாதம் என்ன பண்ணிக்கலாம், ஒரு 7% அவங்க பென்ஷனாக மந்த்லி இன்கம்காக அவங்க விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நாங்களே சொல்கிறோம்.
ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் 10,000 வந்து எவ்ரி மந்த்து கட்டுறாரு, ஒரு 15 இயர்ஸுக்கு கட்டுறாரு.
ம்
15 இயர்ஸ் எண்டில் வந்து அவர் வந்து எஸ்டபிள்யூபியாக கன்வெர்ட் பண்ணுறாரு.
ம்
இப்போ 7% வித்ட்ரா பண்ணுறாருன்னா எவ்வளோ அவர் வித்ட்ரா பண்ணுவார்?
ஸோ இப்போ 15 வருஷம் கழிச்சு கட்டுறாரு, எடுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன கட்டியிருக்காரோ அதுக்கு 3 மடங்கு அவர் மந்த்லி விட்ராயல் பண்ணலாம். இப்போ 10,000 ரூபா போட்டார் அப்படின்னா 3 மடங்குன்னா 30,000 ரூபா. ஒரு 15 வருஷம் கழித்து என்ன பண்ணலாம், 30,000 ரூபா மாதம் மாதம் நம்ம எடுத்துக்கலாம். இதை சைல்டு பிளானிங்க்கும் நீங்கள் சேர்த்து பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை, சின்ன குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு. இந்த குழந்தைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம ஒரு எஸ்ஐபி போட்டுட்டு 11வது வருஷத்துலேருந்து மாதம் 15,000 ரூபா மந்த்லி விட்ராயல் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 1,80,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அந்த குழந்தையுடைய ஸ்கூல் ஃபீஸு ப்ளஸ் ஹையர் எஜுகேஷனுக்கு இதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுன்னு பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து முன்னாடி கேட்ட கேள்விக்கே திருப்பி வரேன். நான் எஸ்ஐபி வந்து நான் 3 years 5,000 5,000 every month நான் கட்டிகிட்ருக்கேன். எஸ்டபிள்யூபிக்கு மாறிட்டேன். நான் மாறின பிறகு நான் திருப்பி நான் எஸ்ஐபி கண்டினியூ பண்ணணுமா, இல்லை வந்து நான் எஸ்டபிள்யூபியில் எவ்ரி மந்த் நான் வித்ட்ரா பண்ணுறது மட்டுமே எனக்குடைய நோக்கமாக இருக்குது அப்படின்னா நான் வித்ட்ரா பண்ணிக்கலாமா?
ஓகே, ஸோ இப்போ எஸ்ஐபி போட்டுட்டு 3 வருஷத்தில் எடுத்தீங்கன்னா உங்களோட கார்பஸ் 2 லட்சம் இருக்கும். அந்த 2 லட்சத்துலேருந்து 7%ன்னு நான் சொன்ன மாதிரி 14,000 ரூபா தான் எடுப்பீங்க. ஒருவேளை அந்த எஸ்ஐபியை திரும்பவும் நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து ஒரு 2 வருஷம் கட்டுறீங்க அப்படின்னா 3 லட்சம் கார்பஸே 3 லட்சம் ஆயிடும். 3 லட்சம் ஆகுதுங்கும்போது அதோட க்ரோத்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு கார்பஸை நோக்கி நம்ம சேர்க்குறோங்கிற பட்சத்தில் நீங்கள் கார்பஸை அதிகப்படுத்துறது நல்லது தான். இதில் வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் எதுவுமே கிடையாது சார். உங்களுக்கு என்ன இது விட்ராயல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. இப்போ இன்றைக்கி வாடகை வந்து உங்கள் வீட்டுக்கு 15,000 ரூபா கொடுப்பீங்க. ஒரு 5 வருஷம் கழித்து அது 20,000 ரூபா ஆகும். அப்போ நம்மளுக்கு அன்றைக்கி தேவை அவ்வளவு தானே, 20,000 ரூபா தானே. அதனால நம்ம எஸ்டபிள்யூபி இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ எஸ்டபிள்யூபியில் வந்து 3 இயர்ஸ்க்கு பிறகு வந்து ஒரு 2 lakhs தான் கார்பஸ் இருக்குது. 2 lakhsக்கான அமௌண்ட்டில் தான் 7% வித்ட்ரா பண்ண முடியும். எவ்வளோ இயர் அது மாதிரி நான் வித்ட்ரா பண்ண முடியும்?
இந்த கார்பஸ் எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணலாம். பேசிக்கலாக எஸ்டபிள்யூபியை பொறுத்தளவு நாங்கள் எப்படி அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எஸ்டபிள்யூபி சேர்க்கறது ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில், அதாவது அக்ரெசிவ் ஃபண்டில் சேர்த்துக்கணும். அதாவது சேர்க்கும்போது நல்ல அக்ரெசிவான ஃபண்டில் நிறைய ரிட்டர்ன் வரக்கூடியதில் சேர்த்து வச்சுக்கணும்.
விட்ராயல் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுக்கு மாறுறது தான் நல்லது. இல்லைன்னா ஒரு மல்டி அசெட் ஃபண்டுக்கு மாறுறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு லார்ஜ் கேப்லேயோ மிட் கேப்லேயோ நான் அந்த ஃபண்டை கொண்டு பார்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. SWP எடுக்கக்கூடிய ஃபண்டை ஒரு லார்ஜ் கேப்லேயோ மிட் கேப்லேயோ வச்சேன்னா என்னுடைய 100% கார்பஸுமே மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. அதுக்கு மாறாக ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுக்கு வந்துட்டேன்னா 60% தான் ஈக்விட்டியில் இருக்கும், 40% எனக்கு டெட்டு வந்து குஷன் கொடுக்கும். அதே மாதிரி மல்டி அசெட்டுன்னு வந்துட்டிங்கன்னா 30% டெட்டில் இருக்கும், அது எனக்கு ஒரு குஷன் ஒன்று கொடுக்கும். அதனால நீங்கள் 100% பியூர் ஈக்விட்டி ஃபண்டில் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஹைப்ரிட் இல்லைன்னா மல்டி அசெட் ஃபண்டில் நீங்கள் வைக்கிறது சாலச்சிறந்தது.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.